நல்லா பாதுகாக்கணும். கையை கொடுத்து நம்ம சோதிடம்னு ஒண்ணு பார்த்துட்டோம்னா நம்ம 40 நாள் தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது. அல்லாஹ் நம்ம அனைவரையும் அந்த கூட்டத்திலிருந்து பாதுகாப்பானாக. நம் சந்ததிகளுக்கும் அந்த எண்ணம் இல்லாமல் பாதுகாப்பானாக. ஏன்னு கேட்டால் மயக்கும் வார்த்தைகள் அப்படி ஆயிரும் இப்படி ஆயிரும், குழந்தை பிறந்த நேரம் சரியில்லை, இந்த புள்ள வயசுக்கு வந்த நேரம் சரியில்லை, மருமக வீட்டுக்கு வந்த நேரம் சரியில்லை, இதுல எல்லாத்துலேயும் பார்த்தா பெண்கள் பேர் தான் வரும். இதுல ஆம்பளை புள்ள பிறந்த நேரம் சரியில்லைன்னு எந்த தாயும் சொல்ல மாட்டா. ஏன்னா அது ஆம்பளை புள்ள. அதாவது மருமகன் வந்த நேரம் அப்படி சொல்ல மாட்டா. அல்லாஹ் பாதுகாக்கணும் இல்லை. இதெல்லாம் அல்லாவா நம்மளுக்கு தரக்கூடியது. அல்லாட்ட என்ன கேட்கணும்? யாரெல்லாம் உன்னுடைய கோபத்திலிருந்து எங்களை பாதுகாத்துரு, எங்க பாவத்தை நீ மன்னிச்சு, சோதனை வேதனையில் அகப்படக்கூடிய சக்தி எனக்கு இல்லை யாரெல்லாம், என்னுடைய நிலை பலகீனமாக தான் நீ படைச்சிருக்க, எனக்கு பலமுள்ளவனா என்னால் வாழ முடியல, நான் ஒன்றை ஒப்படைக்கிறேன், என்னை சோதனையிலிருந்து காப்பாற்று. இதுதான் நம்ம கேட்கணும். சோதனையே இல்லாத வாழ்வை தாண்டி யாராவது கேட்க முடியுமா? நபிமார்கள் சோதனையே இல்லாம வாழ்ந்தார்களா? இறைநேசர்கள் சோதனையே இல்லாம வாழ்ந்தார்களா? இமாம்மார்கள் சோதனையே இல்லாம வாழ்ந்தார்களா? சோதனை கலந்தானே இந்த துனியா. அப்ப இந்த களத்துக்குள்ள நம்ம இருந்து நம்ம வெற்றி பெறணும். இதுல இருந்து தான் நம்ம கபரை சம்பாதிக்கணும். இதுல இருந்து தான் ஆகிரத்தை தேடணும். சொர்க்கத்தின் சாவியை இங்க சஜிதா செஞ்சாதான் அங்கே சாவி கிடைக்கும். நான் அங்கே போய் தொழுதுட்டு அங்கே வாங்கிக்க வேண்டாம் முடியுமா? பூமியில அல்லாஹு தஆலா தொழுகையை மட்டும்தான் விண்ணில் வச்சு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட கொடுத்தான். வானத்துக்கு கூப்பிட்டு கொடுத்தான், தன்னுடைய அருகாமையில வச்சு கொடுத்தான். ஏன் நீ துனியாவுடைய பூமியில நீ சஜிதா செஞ்சீங்கன்னா விண்ணில இருக்க அல்லாஹ்வின் அருகாமையில இருக்கக்கூடிய சொர்க்கத்தை உனக்கு பரிசா தருவேன். அல்ஹம்துலில்லாஹ், அப்படிப்பட்ட உயர்ந்த ரசூலுக்கு உம்மத்தாக நாம இருந்து இந்த மாதிரி ஒரு இதான விஷயங்களுக்குள்ள மூட நம்பிக்கையான விஷயங்களுக்குள்ள நம்ம போகக்கூடாதுங்கிறத இன்ஷா அல்லாஹ் நம்ம உள்ளத்துல பதியணும். நம்ம.